ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே மீண்டும் இந்த ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் என்கிற நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம் போன எபிசோடில் ரொம்ப அருமையாக ரொம்ப காட்ஸோடைய லவ்வை பற்றி அந்த சுயாதீனத்தை பற்றி ரொம்ப நல்லா இருந்துச்சு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க இன்றைக்கி அதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம் வாங்க நம்ம நிகழ்ச்சி கொள்ள போகலாம் பிரைஸ்லாட் ரொம்ப சந்தோஷம் போன நிகழ்ச்சி எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு நீங்கள் பேச பேச நிறைய காரியங்கள் நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி கொடுத்தாரு தொடர்ச்சியாக இன்றைக்கி அந்த நிகழ்ச்சியில் போகிறோம் நேராக நிகழ்ச்சிக்கு போயிடலாம் நீங்கள் என்ன நீங்கள் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க ஸோ தேங்க்யூ ஒன்ஸ் அகேன் ஃபார் யூர் இன்விட்டேஷன் நம்ம போன வாட்டி பார்த்தோம் இல்லையா அந்த அட்டானமி அண்ட் அட்டானமியோட எதுனால எதுக்காக அதை கொடுத்தாரு அதில் ஒரு மூணு பாயிண்ட் மட்டும் பார்த்தோம் அதை மட்டும் அந்த லைனை சொல்லிடுறேன் நீங்கள் ஆப்ஷன் கொடுக்காமல் அட்டானமி கொடுத்தீங்கன்னா அட்டானமிஸ் மீனிங்லெஸ் எஸ் அதாவது நீங்கள் எந்த ஒரு அதை சோதித்து பார்க்க வாய்ப்பே கொடுக்காமல் சுயாதீனத்தை கொடுக்கறதுல எந்த பிரோஜனமும் இல்லை சுயாட்சியை கொடுக்குறது எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படி கொடுத்தீங்கன்னா சுயாட்சிங்கிறதுக்கு வேல்யூ கிடையாது மீனிங்லெஸ் ஓகே சுயாட்சியை ஏன் கொடுத்தாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள் சுயமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு பீயிங் தான் நீங்கள் அன்பை எதிர்பார்க்க முடியும் இதுவும் இப்படியும் வச்சுக்கலாமா அவர் அன்பாக இருந்ததால் தான் தான் அவன்கிட்ட கொடுத்தாரு இது ஒரு நல்ல பாயிண்ட் நீங்கள் சொல்கிறேன் இல்லையா நான் அவங்க மேலே நம்பிக்கை இல்லை உங்ககிட்ட எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லைனா உங்கள்கிட்ட நான் எந்த அதிகாரத்தையும் கொடுக்க மாட்டேன் இதையும் கொடுக்க மாட்டேன் உங்களை நேசித்ததுடைய விளைவு என்னன்னா இந்த என்ன மாதிரி நீ எல்லாத்தையும் வச்சுக்கோ காட் ஸோ லவ் த வேர்ல்டு அதே மாதிரி உன்னை நான் ரொம்ப நேசிக்கிறேன்ன்றதோட அடையாளம் சுயாட்சியை கொடுக்குறது சுயாட்சியை கொடுக்குறது சுயாட்சியை கொடுத்து மனுஷ பூமியையும் மொத்தமாக அவர் கையில் கொடுத்து அவங்க கையில் கொடுத்துட்டாரு ஸோ இது வரைக்கும் நம்ம போன வாட்டி பார்த்தோம் இப்போ இதுக்கு அடுத்தது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அதில் தான் ஒரு ஒரு ட்விஸ்ட் நம்ம பார்க்குறோம் இந்த சுயாட்சி அதிகாரத்தை கடவுளை மகிமைப்படுத்துறதுக்கு பதிலாக மனுஷங்க நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா பிசாசு கிட்ட போய் கம்ஃபர்டபுளாக அவன் பேச்ச கேட்டுட்டு அவன்கிட்ட போய் அந்த அதிகாரத்தை சரண்டர் பண்ணிட்டாங்க எனக்கு நீங்கள் அந்த ரெண்டு எபிசோட் சொன்ன ஞாபகத்தில் இருக்கு ஒரு வார்த்தை யாரை ஏற்றுக்கொள்கிறோமோ அந்த வார்த்தை ஏற்றுக்கொள்வது அவர்களே ஏற்றுக்கொள்வதற்கு சமம் இல்லையா ஆமாம் அப்போ பிசாசோடைய வார்த்தையை அவங்க கீழ்ப்படிஞ்சாங்கன்றதை விட அவன் அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்றது தான் அதில் அப்படின்னு நீங்கள் சொன்னது ஆமாம் சேமா ஆமா அப்போ அந்த சுயாட்சியை வந்து கொடுத்தவரை எவ்வளோ லவ் பண்ணி இவன் மேலே உள்ள ஒரு பாசத்தில் அதை கொடுத்தாருங்கிறத அவன் புரிஞ்சிக்காம இவருக்கு பதிலாக அவன் அவன் ஏற்றுக்கொண்டான் ஆமா இவருடைய சுயாட்சி போயிடுச்சு அதில் சுயாட்சியை வந்து அவன்கிட்ட சரண்டிருப்பான் அவங்கிட்ட கொடுத்துட்டான் ஏன்னா பிசாஸ் அதான் சொல்கிறான் உலகமும் இந்த ராஜம் மகிவும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறான் மத்தியில் யார்கிட்ட இருந்து கொடுக்கப்பட்டுச்சுன்னா கிட்ட இருந்து கொடுக்கப்பட்டுச்சு முதல்லாம அதான் விற்று போட்டான்னு இருக்கு இப்படிதான் அது நடக்குது நம்ம யோசிச்சு பார்ப்போம் பிப்ளிகல் வேர்ல்ட் வியூன்னு நம்ம இதை சொல்றோம் தியாலஜி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ளிகல் வேர்ல்ட் வியூ இது வந்து ஒரு பிலீஃப் சிஸ்டம் நம்ம சொல்ற மாதிரி இதில் என்னன்னா லவ்ங்கிறது தான் ஃபவுண்டேஷனாகவே இருக்கும் பைபிளோட எசன்ஸே மையமே மையமே பார்த்தீங்கன்னா அன்பு தான் அது அது இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணான்னு சொல்கிறேன் ப்ளீஸ் இப்போ என்னன்னா உலகம் எல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடி தேவன் இருக்கிறார் இல்லையா மொத்தத்துக்கு முன்னாடி தேவ அனாதி தேவனாக இருக்கிறார் தேவன் அன்பாக இருக்கிறார் அப்போ தேவன் இருந்தானா அன்பு இருக்குது அன்புன்னா தேவன் அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே படைக்கப்பட்டது ஆமாம் எஸ் அதை ஃபவுண்டேஷனாக வச்சு தான் இது எல்லாமே படைக்கப்பட்டது எல்லாமே படைக்கப்பட்டது ஓகே சோ காடுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு அடுத்த ஒரு பார்க்குறாரு பாக்குறாரு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன் ஒவ்வொரு மிருகத்தையும் படைக்கும் போது அதன் என்ன பேருவை பாண்ட கொண்டு இருந்தாரு என்ன பேரவை தெரியாதா தெரியும் ஆனாலும் அவன் என்ன பேருவை இப்படி இந்த குழந்தை பேசுறத பார்த்து பெற்றோர் சந்தோஷப்படுவாங்க இல்லையா அதே ஒரு அப்பா எப்படி உட்கார்ந்து பார்ப்பாரோ அதே மாதிரி ஆண்டவர் உட்கார்ந்து ஒவ்வொன்றும் வைக்கிறத பார்த்து அழகு பார்த்துட்டு இருந்தார் பே பேரப்பள்ளிக்கு தன்னுடைய பேரை வைக்கிறது போது அந்த அந்த தாத்தா வந்து ஒரு பெரிய சந்தோஷம் அவர் வந்து பையன் என்ன பேர் வைக்க போகிறான்னு அவர் யோசிச்சுக்கிட்டே இருப்பார் இல்லையா எப்படி இருந்தாலும் தாத்தா பேர் அந்த ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்துடும் பையனுடைய அப்பான்னு எடுக்கும்போது கண்டிப்பாக பேர் வரும் அது எப்படியும் வரும் தானே அப்படி ஆனாலும் தான் பையனுக்கு தாம் பேர் அவன் வைக்கிறான் அப்படிங்கும்போது போது அப்பாவுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குல்ல நான் நினச்சதை ஆதம் செய்கிறான் அவன் நினைச்ச பேர் அவன் வைக்கிறான் இதான் வைக்க போறான் எனக்கு தெரியும் அதை அவன் வைக்கிறத பார்க்கும்போது அதை இவருக்கு ஒரு சந்தோஷம் வர மாதிரியாவது சொன்னீங்க ஸோ பயங்கர இதுதான் அவர் சாயங்காலம் ஆனால் டெய்லி வந்து பேசுறாரு அப்படி அப்படி ஒரு பயங்கர ஒரு லவ்லி தான் காடு மனுஷன் கொடுத்தாரு அது மேலே மொத்த விஷயமே காடு வச்சது பார்த்தீங்கன்னா அன்பு தான் இந்த அன்பிற்காக தான் அத்தனை சாய்ஸையும் அவர் கொடுக்குறாரு இதுக்கு நம்ம போன எபிசோட்ல பார்த்த மாதிரி இப்போ ஒன்று சம்பவம் நடக்குது மனுஷங்க என்ன பண்ணுறாங்கன்னா காடை ரிஜெக்ட் பண்ணிட்டு ரிஜெக்ட் பண்ணது கூட பிரச்சனை இல்லை விசாரசுக்கிட்ட கம்ஃபர்டபுளாக போய் கை கொடுத்து அவனை ஏற்றுக்கிட்டாங்க பயங்கரம் எப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்கு நமக்கு எப்படி இருக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு அப்பா இருக்காரு ஐ திங்க் அதை நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த விஷயத்தை அப்பா வந்து அவ்வளோ நேசிச்சு தன் லைஃப் மொத்தம் அப்படிதான் அப்படின்னு ஒரு பொண்ணை வந்து நம்ம நேசிச்சு இருக்கும் போது திடீர்னு அந்த பொண்ணு போய் அப்பா ஒரு ராங் பர்சன்ட்ட சரண்டர் ஆகும்போது நீங்கள் அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொன்னீங்க ஜட்ஜியோடைய எக்ஸாம்பிள் ஒரு ஜட்ஜோட புள்ள வந்து மகள் போய் ஒரு கிரிமினல் போய் கல்யாணம் மட்டும் வந்து அப்படி இருக்கும் அப்பாக்கு இல்லை நீங்கள் இன்னொரு வேர்டு யூஸ் பண்ணீங்க டெரரிஸ்ட் டெரரிஸ்ட் கல்யாணம் மட்டும் வந்து எப்படி இருக்கும் கிரிமினல் கூட சூழ்நிலையில் கிரிமினல் ஆகிருப்பான் டெரரிஸ்ட் எப்படி இருக்கும் ஆ குட் இவனை தான் பிடிச்சிட்டு வந்து நிற்பேன் சட்டத்தில் இப்படி தானே என்னோடய விருப்பத்தை ஏற்ற மாதிரி தான் நான் பண்ணலாம் எனக்கு அதிகாரம் இருக்குல்ல அப்படின்னு நினச்சி காடு வந்து டோட்டலி ஷேட்டர் பயங்கரமாக கவலைப்பட்டார் வசனம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா அதேம் ஆறு ஆறுல வாசிக்கிறோம் தாம் பூமியில மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தவப்பட்டார் அது அவர் இருதயத்திற்கு விசனமா இருந்தது மனஸ்தவப்பட்டார்னு ஒரு வேர்ட் இருக்கு இல்லையா அது இங்கிலீஷ்ல என்ன போட்டிருக்கோம்னா கிரீவுடன் போட்டிருக்கும் ஓகே கிரீவிடுங்கிற வேர்ட் நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா யாராவது ரொம்ப நெருக்கமான ஒரு ஃபேமிலி மெம்பர் இறந்து போயிட்டாங்கன்னா அப்போ ஒரு ஒரு பெயின் வரும்ல ஒருத்தவங்களுக்கு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க ஐம்பது வருஷம் சேர்ந்துருக்காங்க இல்லை நாற்பது வருஷம் சேர்ந்துருக்காங்க ஒருத்தர் இறந்து போயிடுறாரு அப்போ ஒரு பெயின் வரும்ல அதுக்கு ஈக்குவலான பெயின் கடவுளுக்கு வந்து தான் பயங்கரமாக கவலைப்பட்டார் அதை வந்து நம்மளால் எந்த அளவுக்கு நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியணும்னு நமக்கு தெரியலாம் பயங்கரமாக கவலைப்பட்டார் அதாவது ஆதாம் செத்து போனதுக்கு அல்லது தன்னுடைய பிளான் அந்த இடத்துல நொறுங்கி எல்லாமே போச்சுங்கிறதுக்கான அந்த ஃபீல்க்கு வராரு அவர் ஃபீல்க்கு வராரு அதான் ஒருத்தர் சார் நீங்க சொன்னதான் சொல்றேன் ஒருத்தர் செத்து போன போது நம்ம என்ன வேதனை அந்த வேதனை அந்த இடத்துல மனுஷனை உண்டாக்கினதுக்கு அவருக்கு வருது ஆமா மனுஷனாக உண்டாக்கினதுக்கு வருது அவர் க அவன் வந்து கடவுளை மட் விட்டுட்டு பிரிஞ்சு போனதுக்கு கூட ரெண்டாவது பிரச்சனை நான் திரும்ப சொல்கிற விஷயம் விசாசுகிட்ட போய் அவன் பார்ட்னர்ஷிப் பண்ணிட்டான் தகப்பனை விட்டு இளையகுமாரன் போனது கூட அப்பாவுக்கு தெரியும் அவன் போயிடுவான் இங்கே போயிடுவான்ட்டு அவன் போய் பண்ணி தவறு சாப்பிட்டு திரும்பி வந்துட்டான் ஆனால் யூதாசு ஏசு விட்டு போய் ஆசாரியனோட போய் சேர்ந்துக்கிட்டான் திரும்பி வரலை இங்கே கரெக்ட் இப்போ நீங்கள் சொல்கிறது அப்படிதானே இருக்கு இல்லையா ஆமாம் ஆமாம் தேவனை விட்டு போனது கூட ஓகே தான் அவன் திரும்பி வந்துடுவான்னு அப்பா வெயிட் பண்ணுவார் இளையகுமாரன் மாதிரி ஆனால் அவன் நேராக போய் ஆசாரிட்ட சேர்ந்த மாதிரி பிசாசு கிட்ட போய் சேர்ந்துட்டான் பிசாசு கிட்ட போய் சேர்ந்துட்டான் அப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க அவருக்கு எப்படி ஒரு பிசாசுங்கிறவன் எதிராளி அவன்கிட்ட போய் போய் கோர்த்து உட்காந்தது எப்படி ஒரு மனசை பாதிச்சிடும் ஒரு சைடு கிரியேட்டர் ஆஃப் த யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் எல்லாம் வந்து அவருக்கு சல்யூட் அடிச்சுட்டு இருக்காங்க துதிச்சுட்டு இருக்காங்க மனுஷனை தான் ஃபவுண்டேஷனை வச்சே பண்ணுறாரு ஆனால் மொத்தமும் ஒரு சொன்னேன் இப்போ நான் அப்படி பார்க்குறேன் ஒரு சைடு கிரியேட்டர் ஆஃப் த யூனிவர்ஸ் இன்னொரு சைடு ஹெல்லுக்குன்னே ரெடி பண்ணப்பட்டவன் அவங்ககிட்ட போய் இவருடைய கிரியேஷன் மாட்டிக்கிச்சு ஆமா ஏன்னா இவனை சபிச்சு இவன் போதுன்னு முடிவு பண்ணிட்டாருல இருந்து ஹெல்லுக்கு தள்ளப்பட்டு இவன் கண்டிப்பா ஹெல்லுக்கு தான் நீ நியமிக்கப்பட்டவன் அவங்ககிட்ட போய் என் பிள்ளை மாட்டிக்கிச்சு எப்படி இருக்கும் அதான் நொறுக்கப்பட்டார் அந்த இடத்துல வேர்டோட மனஸ்தாபப்பட்டாங்கிறோட்பினேஷன் ஐயோ அன்பிலிபிள் ஆக்சுவலி ஆக்சுவலி அன்பிலிபிள் இப்போ இதுல நான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன் பிப்ளிகல் மட்டும் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா லவ் கமாண்டா கொடுத்த ஒரே இந்த உலகத்துல நீங்க டிஸ்கஸ் பண்ணும்போது நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன் லவ்வ எப்படி கமெண்ட் ஆக்க முடியும் இல்லையா நீங்க யாருகிட்ட வேணா லவ் கமெண்ட் ஆக்கி பாருங்களேன் ஒரு அம்மா கிட்ட போய் உனக்கு சட்டம் போடுற உன் பையனை நேசி இது சரியா இருக்குமா இல்லையா லவ்வ கமெண்ட் ஆக்க முடியாது லவ்ங்குறது வந்து அது வந்து ஒரு ஃபீல் அந்த ஃபீலையே அவர் கமெண்ட் ஆக்கிட்டார் இதுதான் கமெண்ட் இதுதான் ஹையெஸ்ட் கமெண்ட் ஹையஸ்ட் கமெண்ட் இது கமாண்டுங்கிறத என்னென்னா அந்த கமாண்டில் லவ் நீங்கள் எந்த எந்த கமாண்ட்மெண்ட்லேயே லவ் பார்க்க முடியாது நீங்கள் சொன்னது தான் சொல்கிறேன் இதை இன்னொன்று சொல்கிறேன் கமாண்ட்மெண்ட் ஒரு சட்டம் ஏன் வருது அப்படின்னா அவன் தப்பு பண்ணுறான் ஏதோ ஒன்று செய்கிறான் அவனை திருத்தறதுக்கோ அல்லது தண்டிக்கிறதுக்கோ தானே கமாண்டே அந்த கமாண்டே லவ்ங்கிறது எப்படி திருத்தம் எப்படி இருக்கு பாருங்க அதில் அந்த டிசைனே அன்பிலீவிள் டிசைனாக இருக்குது ஆமாம் ஸோ ஆண்டோர் வந்து ஃபர்ஸ்ட் கமாண்டா கொடுத்த ஹையஸ்ட் கமாண்ட்மெண்ட் லவ் அதோட இன்னொன்று இன்னும் செய்கிறாரு ஒருவேளை ஒரு மனுஷன் ஆண்டவருடைய பிள்ளை அவனுக்கு சுத்தமாக நேசம்ங்கிறதே இல்லைன்னு வச்சிங்களேன் அது குட்டுறோன்னு சொல்றாரு இது ஆக்சுவலி நிறைய பேர் இவங்க இதை எப்படி புரிஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரில மற்ற இருபத்தஞ்சில் நம்ம வாசிக்கிறோம் ரெண்டு கூட்டமாக ஆண்டவர் பிரிக்கிறார் நியாயத்து ஒருத்தர் வந்து வெள்ளாட்டு கூட்டம் இன்னொரு வந்து செமரியாட்டு கூட்டம் இந்த விளையாட்டு கூட்டத்தை பார்த்து சபிக்கப்பட்டவர்களே அகன்று போங்கிறார் அவருக்கு காரணம் சொல்லுவார் என்ன சொல்லுவார்னா நான் பசியாக இருந்தேன் சாப்பாடு கொடுக்கல வ வஸ்திரம் இல்லாதவனாக இருந்தேன் எனக்கு வஸ்திரம் கொடுக்கல அப்புறம் அதெல்லாம் சொல்லிவிட்டு இந்த சிறியோருக்கு யாது எதை நீங்கள் செஞ்சீங்களோ அதை எனக்கே செஞ்சீங்கன்னு சொல்கிறார் இதில் நீங்கள் நல்லா ஃபவுண்டேஷனை பாருங்கள் இதோட இது வந்து லவ்வோட எக்ஸ்பிரஷன் ஆக்சுவலி அவர் சொன்ன எல்லாமே அதாவது நீங்கள் அவனை லவ் பண்ணலை நேசிக்கலை நேசிக்கல அதான் குட்டுறோம் அதான் குட்டுறோம் இப்படி ஒரு குற்றம் உலகத்துலேயே கிடையாது எந்த யூபிகோலேயும் கிடையாது அமெரிக்கன் அமெண்ட்மெண்ட்ஸ்லையும் கிடையாது ஒருத்தர் நேசிக்காதது குற்றம்னு எங்கேயுமே இல்லை அதுதான் அவர் அங்கே பாயிண்டாகவே சொல்ல வராரு பைபிளில் இருக்கிற பிரதானமாக ஆண்டோர் நரகத்துக்கு போகிறதுக்கு ஒரு மனுஷனுக்கு சொல்கிறது நீ இன்னொருத்தரை நேசிக்கலை நேசிக்கல சுத்தமாக யாரையுமே இவன் நேசிக்கலை யாருக்குமே வந்து ஒரு கேராகவே இருக்கலை ஓகே அப் அது இவன் யார் எப்படின்னா நம்ம பேசுனோம் இல்லையா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு ஃபெயில் ஆகிட்டு பிஹெச்டி படித்தவன்ட ஓகே அந்த இவன் இவன்ட மீதியெல்லாம் இருந்துச்சு ஆனால் ஃபஸ்ட்டு முதல் கமாண்ட்மெண்டில் என் ஃபெயிலியர் ஆகிட்டான் ரைட் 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 அதாவது பேசிக்காக செய்ய வேண்டிய அந்த லவ் கமாண்ட்மெண்ட் பண்ணாமல் இவன் மினிஸ்ட்ரி பண்ணியிருக்கான் எல்லாமே சர்ச்சுக்கு போயிருக்கான் எல்லா வேலையும் பண்ணியிருக்கான் அத்தனையும் பண்ணிவிட்டு ஆனால் பக்கத்தில் இருக்கவனே அது வரியவன அவன் நேசிக்கல ஒன்றுமே பண்ணல ஒன்றுமே பண்ணல இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா அப்படின்னா இப்போ நான் என்னோடய எக்ஸாம்பிள் வச்சுறேன் சொல்கிறேன் மினிஸ்ட்ரிக்கு மினிஸ்ட்ரி நாம் வந்து மினிஸ்ட்ரியில் வந்து நம்மளுக்கு அஃபெக்ஷன் அதுவாக வருமானு கேட்டால் வராது அந்த லவ்வையும் அவர் தரங்கிறார் சின்சியர் மினிஸ்ட்ரி நம்ம நம்ம காடுக்கு ஓரளவுக்கு சப்மிட் பண்ணும்போதே நம்மளுக்கு அந்த பேர்டனையும் சேர்த்து கொடுப்பாரு நீங்கள் உங்கள் லைஃப்பில் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லை நான் இந்த வசனமாக எப்படி பார்க்குறேன்னா நான் மினிஸ்ட்ரி பண்ணணும்னா கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது அந்த லவ் எனக்கு வந்தால் தான் அது கிரைஸ்ட் மேலே வர லவ்வோ அந்த லவ் கிரைஸ்ட் மேலே உள்ள லவ் எனக்கு வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு மினிஸ்ட்ரியில் சோல் மேலே அந்த ஆத்மா மேலே எனக்கு என்ன வந்துடும் லவ் வந்துடும் ஏன்னா இந்த லவ் அந்த லவுக்கும் ஒன்று அதை ப்ரமோட் பண்ணும் அதை ப்ரமோட் பண்ணும் ஏன்னா அவர் இவனை நேசிச்சதுனால நான் இவனை நேசிச்சா கண்டிப்பா இவனையும் நேசிக்கணும் இதுதான் அதோடைய இதுதான் பேஸாக இருக்கு ஆமா இல்லையா அப்போது நான் மினிஸ்ட்ரி பண்ணணும்னா லவ் தான் எனக்கு பேஸ் பவுல ஒரு இடத்துல சொல்லுவார் எவ்விதத்தினாலும் கிறிஸ்து பிரசங்கி சரி ஒரு குரூப் ஒரு ஒரு விதமா கிறிஸ்து பிரசங்கிக்குது சில வைராக்கியத்தில் சில பொறாமையில் எப்படியோ ஒன்று பண்ணுறான் ஆனா பேஸ் லவ்வாக தான் இருக்கணும் அவர் எக்ஸ்பெக்ட் பண்றது இல்லையா ஆமா ஸோ நீங்கள் எந்த வேணாலும் ஒருத்தர் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் லவ் பிரைமரி கமாண்ட்மெண்ட்டாக கொடுத்து அதை செய்யாத பட்சத்தில் குற்றம்னு சொன்ன ஒரே வியூ வியூ தான் ஒரே கமாண்ட்மெண்ட் ஒரே புக் இது மட்டும்தான் இருக்கு லவ் பண்ணலன்னு சொல்லி தண்டனை கொடுக்கறவங்க அதாவது ஒரு பிள்ளைய வந்து நீங்கள் சரியாக சோறு போடல அந்த அம்மாவுக்கு நீங்கள் தண்டனை கொடுக்க முடியாது இல்லையா அந்த அம்மா அந்த பிள்ளையை கொந்தால் மட்டும்தான் நீங்கள் தண்டனை கொடுக்க முடியும் ஆனால் நாலு பேர் சொல்லுவாங்க அந்த அம்மா அந்த பிள்ளையை கவனிக்க மாட்டேங்கிற சோறு கொடுக்க மாட்டேங்கிற இப்படி இப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு நியாயம் சொல்லுவோம் நான் வேலைக்கு போகிறேன் அதுக்கு போகிறேன் அதனால் கவனிக்க முடியல எதாவது சொல்லுது ஆனால் நீ அந்த பிள்ளையை நேசிக்கல அது குற்றம் உனக்கு தண்டனை அப்படின்றது பைபிள் மட்டும்தான் சொல்லுற எந்த புக்கும் சொல்ல அது எந்த புக்கும் சொல்லலை ஸோ இதுதான் வந்து இந்த பிப்ளிக்கல் வேல்ட்ரியோட இல்லை இந்த பிப்ளிக்கல் தியாலஜியோட ஸ்பெஷாலிட்டி இதுக்கு ஈ இதுக்கு ஈக்குவல் இல்லை இதுக்கு க்ளோஸ் கூட ஒரு தியாலஜியும் கிடையாது இதுதான் தியாலஜி இது மட்டும் தான் தியாலஜி இதுதான் தியாலஜி ஆக்சுவல் ரைட் நம்ம நீங்க என்னதான் எல்லாம் முடிச்சுட்டு இந்த பேசிக் லவ் உங்ககிட்ட இல்லாவிட்டால் இந்த இறையியல் இல்லாவிட்டால் இறைவன் உங்களிடத்தில் இல்லை இறைவன் இல்லாத இறையல் எதுக்கு இல்லையா இறையல் நீங்க சொல்றீங்க இறைவன் உங்களோட இருக்கா இறைவன் உங்களோட இருக்கணும் இந்த அன்பு இல்லாத இடத்துல இறைவன் எப்படி இருப்பாரு நீங்கள் எவ்வளோ பெரிய ஃபிலாசராக இருந்துட்டு போங்க எவ்வளோ பெரிய தியாலஜனாக இருந்துட்டு போங்க எவ்வளோ பெரியதான கிஃப்ட்ஸ் உள்ள வரங்கள் உள்ளதான இருந்துட்டு போங்க இந்த லவ் அப்படின்னு ஒரு சோல் மேலே லவ் இல்லைன்னா தென் வாட் இஸ் த ரிசல்ட் அதை தான் இந்த வெள்ளாட்டுக்கும் செம்மரி ஆட்டுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸாக அண்டவர் சொன்னார் ஓகே இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா இதை தான் இந்த வெள்ளாட்டுக்கும் இருக்க வெள்ளாடும் செம்மறி ஆட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸாக அந்த இடத்துல அவர் சொன்னதே லவ் இஸ் அ ஃபவுண்டேஷன் ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நிறைய பேர் இதை எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா ஓஹோ நம்ம தான தர்மம் பண்ணல அதனால தான் அவர் தான தர்மத்தினுடைய பேஸுமே இது தான் இல்லையா நீங்கள் ஒருத்தருக்கு செய்ய வேண்டியது இந்த அன்பின் அடிப்படையில் தான் செஞ்சுருக்கணும் தான தர்மம் பண்ணாதது அல்ல அன்பு இல்லாதது ஏன்னா சில நேரத்தில் உங்கள்கிட்ட அன்பு இருக்கும் தான தர்மம் பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லாமல் கூட இருக்கும் உங்கள் அன்பின் நிமித்த சில வெளிப்பாடு அந்த இடத்துல போய் அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஒரு வெள்ளி எங்கிட்ட அவள்கிட்ட ஒரு பணம் தான் இருந்துச்சு அந்த விதவியின் இடத்துல எல்லாரிலும் அதிகமாக அன்பு கொடுத்தாரு இல்லையா அந்த மாதிரி கூட இருக்கலாம் இல்லையா ஸோ தான தர்மத்தை விட அன்பு தான் இருக்கு ஆமாம் ஸோ இதுதான் வந்து பப்ளிக் ஹெல்த்தியாலஜி ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஃபேஸுக்கு நான் வைப்போம் கடவுளுக்கு தெரியுமா தெரிஞ்சுதானா வச்சாரு அப்படிங்கிற அந்த கொஸ்டின் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் சில கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கொடுப்போம் சில கொஷின்ஸுக்கு அந்த கொஸ்டின் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் சில இடத்துக்கு கொஸ்டினுக்கு என்ன கொஸ்டின் கேட்கணுங்கிறத சொல்லிக் கொடுப்போம் நீங்கள் திருப்பி சொன்னா தான் அவங்களுக்கு புரியும் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சயின்டிஃபிக் இப்போ சயின்ஸுக்கு வருவோம் கொஞ்சம் சவுண்டை மெஷர் பண்றதுக்கு ஒரு யூனிட் இருக்கு அதுக்கு பேர் டிபி டெசிபல்னு நம்ம சொல்றோம் அதே மாதிரி லைட்டோடைய பிரைட்னஸை மெஷர் பண்றதுக்கு ஒரு யூனிட் இருக்கு அது பேர் லூமன்ஸ் சொல்லுவோம் லூமன்ஸ் எல்லாம் கூட சொல்லுவாங்க டூ தௌசண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க டெம்பரேச்சர் இருக்கு டெம்பரேச்சரை மெஷர் பண்ணுறதுக்கு ஒரு டிகிரி வச்சிருக்கிறோம் அது வந்து பார்த்தீங்கன்னா செல்சியஸ்னு நம்ம சொல்லுவோம் லிட்டர் ஆரம்பி லிட்டர் செல்சியஸ் அதே மாதிரி நீங்கள் மெஷர் பண்றீங்க அடி ஃபீட்டு அவர் வந்து மீட்ரு பில்லாக வச்சிருக்கீங்க ரெண்டு மீட்ரு மீட்டர் ஓகே ஒரு பையன் வந்து கேட்குறாரு அவர் கேட்குறாரு இந்த சவுண்டு எத்தனை லூமின்ஸுன்னு கேட்குறாரு ஏ லூமன்ஸுங்கிறது நம்ம எதுக்கு எதுக்குரிய யூனிட்னா லைட்டுக்குரிய யூனிட் அந்த ப்ரைட்னஸை குறிக்கிற யூனிட் இல்லை இதை கொஞ்சம் ஈஸியாக சொன்னால் புரியும் ஒருத்தன் காய்கறி கடைக்கு போயிட்டு ஒரு லிட்டர் தக்காளி கேட்டார் தான் இல்லையா லிட்டருங்கிறது பாலுக்கு எண்ணெய்க்கு யூஸ் பண்ணுறது கிலோங்கிறது வந்து தக்காளிக்கு இதுக்கு பண்ணுறது சில நேரத்தில் எண்ணெய் வாங்கும்போது ஒரு கிலோ எண்ணெய் நம்ம சொல்கிறோம் அதுக்கு சில மெஷரிங் புரியுது ஆனால் ஒரு நாளும் தக்காளியை போய் ஒரு லிட்டர் தக்காளி நீங்கள் வாங்க இல்லை இதுக்குரியது வேற அதுக்குரியது வேற ஓகே இப்போ இப்படி கேட்குறவருக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா எது கரெக்டான கொஷின் கேட்கணும்னு நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்க ஆ எப்படி இதை கேட்கணும் இப்படி கேட்கக்கூடாதுப்பா ஒரு கிலோ தக்காளின்னு கேட்கணும் ஒரு லிட்டர்னு கேட்கக்கூடாதுன்னு சொல்லித்தரோம் இதுதான் கொஷினுங்க எப்படி கரெக்டாக கேட்குறதுங்குற சொல்லி கொடுக்க சொல்லி இப்போ அவங்க ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சோம் இல்லையா ரெண்டு எபிசோடுக்கு முன்னாடி நம்ம ஆரம்பிச்சோம் அதாவது அவங்க சாப்பிடுவாங்கன்னு தெரிஞ்சு ஏன் காடு வச்சார் இது தெரியாதா அவர் காடு தானே காடு தானே அவர் தெரியும்ல அப்படியே அங்க வச்சாருங்க அதுக்கெல்லாம் நம்ம ரீசன்ஸ் பார்த்தோம் பாருங்க பார்த்தோம் இது கரெக்டான கொஷின் கிடையாது இவங்க என்ன கொஷின் கரெக்டா கேட்கணும்னா அவங்களுக்கு நம்மளே இப்போ சொல்லித்தரோம் நீங்க காடை எப்படி கேள்வி கேட்கணும்னா அப்படின்னு ஓகே கொஞ்சம் ஒரு டீசெண்டான திங்கரா இருந்தா யோசிக்கிற ஆளா இருந்தா இவர் என்ன கேட்கணும் அப்படின்னா காடுக்கு தெரிஞ்சதுனால தான் இவன் சாப்பிட்டானா ஆல்ரெடி காடு ஆல்ரெடி இவன் சாப்பிடணும்னு பிளான் பண்ணி வச்சிருந்தாரா காடு அங்கே ஃபிக்ஸ் பண்ணும்போது இவன் சாப்பிடணும் தான் அங்கே வச்சாரா இது கரெக்ட் கொஸ்டின் வந்து நம்ம தமிழ் படிச்சிருப்போம் ஊழ்வினை அப்படின்ட்டு அந்த இலக்கியத்தோட என்ன அப்படின்னா முன் ஜென்மத்தில் ஏதோ ஒரு பாவம் பண்ணிருப்பான் அந்த பாவத்தினால இது வந்து இன்னைக்கு நடக்குது விதி இத மாற்ற முடியாது அப்படிம்பா அது இப்போ இப்ப செய்யறதெல்லாம் இல்லை ஓன ஜென்மத்தில் இவன் செஞ்சது ஆனா இன்னைக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன் தப்பாக போயிடக்கூடாது நம்மை பொறுத்த வரைக்கும் வேதாகமத்தில் பல ஜென்ம கோட்பாடெல்லாம் கிடையாது ஒரே தரம் மறிப்பதும் பின்ன நியாய திருப்படை வந்து மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே நிபிரியர்ல இருக்க ஸோ இந்த பல ஜென்ம கதைகள் வந்து நமக்கு ஒத்து வராது இதை வந்து ஒரு உதாரணத்துக்காக எடுத்து சொல்கிறார் பிரதர் ஆமாம் ஒருத்தர் என்ன பண்ணுவானா போய் அவன் நாட்டை அட அடமான நாட்டை வச்சு சூதாடுவான் ஓகே தாயக்கிட்ட உருட்டுவான் அந்த தாயம் கரெக்டாக தான் விழும் அவன் சார்பு அவனுக்கு பெனிஃபிட் மாதிரி தான் விழும் ஆனால் அந்த ஊழ்வினை என்ன பண்ணிடும்னா அதை மாற்றிடும் ஓகே இப்படி ஒரு ஸ்டோரி இருக்கு ஓகே உருட்டினது அது நல்லதாக ஒழுகவே ஒழுகாது அவன் நல்லதான் நினச்சி போட்டால் கூட உள்வினை என்ன செய்யும்னா அவனை தப்பாக தான் விழும் விழ வைக்கும் அப்போ இப்படி ஒரு இப்படி ஒரு கேள்வி வருது எனக்கு வருது அப்போ அவன் மேலே என்ன தப்பு இருக்குது தப்பே கிடையாது தப்பே கிடையாது இல்லை தப்பே கிடையாது அவன் போன ஜென்மத்தில் செய்தது தான் தப்பு இந்த ஜென்மத்தில் அவன் தப்பே செய்யல தப்பே செய்யல இதுதான் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா தலைவிதின்னு சொல்லுவாங்க ஓகே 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 ரைட் அவன் பண் அவன் நெகட்டிவாக தான் பண்ணுவான் அது அவன் தலை விதி அது தலை விதி என்ன பண்ணுவான் அவனுக்கு அப்படி தான் நடக்கும் அப்படி தான் அவன் பண்ணுவான் ஓகே ரைட் ஏன்னா அந்த தேவன் சொல்லப்படுறது என்ன பண்ணி வச்சிருக்குன்னா அவன் அப்படி தான் ப்ரீ ப்ரீபேன் பண்ணி வச்சிருக்கு ஓகே இதுதான் கரெக்ட் கொஷின் அவங்க என்ன கேட்கணும்னா கடவுளுக்கு தெரிஞ்சதுனால தான் ஆல்ரெடி அவர் ப்ரீ ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாரா இவன் சாப்பிடணுங்கிறதுக்காகவே அவர் செட் பண்ணி வச்சுருந்தாரா ஓகே அப்படிங்கிற கொஷின் தான் இங்கே சரியான கொஷின் இந்த கொஸ்டின் கேட்டால் டிஸ்கஸ் தான் சொல்கிறேன் கொஸ்டின் பற்றி கேட்டால் இப்போ இந்த கொஸ்டினுடையதான ஒரு ஒரு பேஸ் எங்கே அடி வாங்குதுன்னா அப்போ அவனுக்கு கொடுக்கப்பட்ட சுயாதீனம் அடி வாங்குதா இல்லையா அழகா சொன்னீங்க இதுதான் அதுக்கு ஆன்சர் காடு வந்து ஒரு பர்சனேஜ் விட்டு பண்ணவே இல்லை ப்ரீடெஸ்ட் ப்ரீடெஸ்டினேஷன் ஒரு வேர்டு சொல்லி சொல்லுவாங்க ப்ரீடெஸ்டினேஷன்னா விதி முன்குறிக்கப்பட்டாயிற்று எல்லாமே ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சாச்சு எழுதி வச்சாச்சு ம் இவன் நினச்சாலும் நினைக்காட்டாலும் அப்படி தான் அவன் செய்வான் ஓகே அப்படி செய்வாங்கன்றவங்ககிட்ட சுயாதீனம் சுயாட்சின்னு ஒன்று கொடுக்கறதுக்கு பேர் என்ன அர்த்தம் அகெயின் இந்த சுயாதீனங்கிறது மீனிங்லெஸ் ஒரு வகையான அடிமை தானே அது அப் அது டெஃபினட்டாக காடு பண்ணல ஓகே அப்படி அவர் பண்ணி வச்சிருந்தாலுமே சுயாதீனம் சுயாட்சின்னு கொடுக்குறதில் மீனிங்லெஸ் ஏன்னா அவர் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டார் இவன் போய் சாப்பிடணுன்ட்டு இவன் நினச்சாலும் சாப்பிடாம இருக்க முடியாது ஆனால் நான் சொல்கிறேன் இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்குது இப்படி ஒரு தியாலஜி அல்லது இப்படி ஒரு கூற்றோட ஒரு குரூப் இருக்குது என்ன சொல்லிட்டுருக்குட்டா அதெல்லாம் ஆண்டவர் அவன் ஒரு திட்டத்தோடு தான் பிளான் பண்ணி அவன் சாப்பிடுவான்னு தான் அங்கே வச்சு அவனை சாப்பிட வச்ச ஊட்டி விட்டா மாதிரியே பேசுவாங்க நீங்கள் இல்லையா இது பிசாசு சொல்கிற தியாலஜி ஓகே இதை நான் இப்போ நான் கடைசி மூணு எபிசோட்ஸை கன்சிஸ்டண்ட்டாக லாஜிக்கலாக சிந்திக்க தெரிஞ்ச ஒரு ஆள் பார்த்தாருனா இப்படி கண்டிப்பாக பேசவே மாட்டார் ஏன்னா இது அகேன்ஸ்ட் த லவ் ஆஃப் காட் இந்த லா ஆஃப் கார்டுங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்லேயும் பார்ப்போம் இது இன்னும் கொஞ்சம் கண்டினியூ பண்ணி அப்படி ஒரு வேளை அவர் பண்ணியிருந்தாருன்னா சுயாதீனம் கொடுத்த வரை மீனிங்லெஸ் அப்போ தப்பாக சுயாதீனம் கொடுத்துருக்காருன்னு அர்த்தம் கடவுள் மிஸ்டேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்புன்றத விட போலியான சுயாதனம் கொடுத்துருக்காருன்னு அர்த்தம் பெர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் வேர்டு நீங்கள் யூஸ் பண்ணுறது கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்படி ஏமாத்திருக்காருன்னு ஏமாற்றிருக்காரு நான் போலியான சுயாதீனம் அதில் சுயாதீனமே இல்லைங்க அது சும்மா அதை வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி டம்மி ஆமா ஒருத்தங்கிட்ட கத்தி வாலோட சொல்லி கொடுத்துட்டாங்க உருவி பார்த்தா உள்ளே கத்தி இல்லை சும்மாவே அது அட்டைதான் இருக்கு ஆனால் வெளியே வந்து பார்க்கறது போய் கத்தி மாதிரியே இருக்கான் அப்படின்ற மாதிரி அது இப்படி போலி ட்ராமா காடே பண்ண முடியாது அப்படி செஞ்சால் அவர் காடே கிடையாது காடுன்னா அதுக்குன்னு ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு இல்லைங்களா அப்படி பண்றவர் எப்படி காடாக இருக்க முடியும் சான்ஸே இல்லை சான்ஸே இல்லை இந்த பிப்ளிகல் பைபிள் சொல்ற காட் டெஃபினாக கிடையாது இதோட கான்ட்ராஸ்ட் இன்னொன்னு நான் சொல்றேன் இன்னொரு ஒரு புக் இருக்கு அது அப்படி தான் சொல்லுது ஏன் அதை தப்புன்னு நான் சொல்றேங்கிறதுக்கு ரீசன் சொல்றேன் அந்த புக்கில் என்ன போட்டுருக்குன்னா மோசையை போய் ஆதாம்ட்ட கேட்பார் ஏன்டா பழத்தை சாப்பிட்ட அப்படிம்பார் அவன் சொல்லுவான் ஏவாள் கொடுத்தா கேட்குறாரு ரைட் இது திரும்ப சொல்றேன் இது பைபிளில் இருக்க தியாலஜி கிடையாது இல்லை பைபிளில் இப்படி மோசை கேட்கவே இல்லை அதனால் தெளிவாக இருக்கலாம் நம்ம இந்த விஷயத்துல ஆமாம் பைபிள் சொன்ன தியாலஜி இல்லை இது ஒரு கரப்டட் தியாலஜி அது அப்படிதான் சொல்லுது மோசியை போய் ஆதாம்ட்ட கேட்பாரு ஏன்டா பழத்தை சாப்பிட்டேன் அப்படின்ட்டு அவன் சொல்லுவான் ஏவாள் கொடுத்தா அதனால நான் சாப்பிட்டேன் ஏவாலிட்ட போய் கேட்பார் நீ எதுக்கு அவனுக்கு பழத்தை கொடுத்த கடவுள் என்னைய சாப்பிடும்படி ஆல்ரெடி ப்ரீடிஃபைன் பண்ணி வச்சிருந்தாரு அதனால நான் சாப்பிட்டேன் பா நான் சாப்பிட்றதுக்காவே டிசைன் அந்த அம்மா சொல்லுது என் டிசைனே சாப்பிட்ற டிசைன் நீ அம்மா சாப்பிட்ட நான் சாப்பிடல என் டிசைன் அப்படி சாப்பிட வச்சிச்சு ஏன்னா நான் நான் தான் அப்படி இருக்கேன் அப்படிதான் கடவுளே என்னையை படைச்சார் படைச்சிருக்கிறார் ஓகே இப்படி ஒரு வஞ்சிக்கிற தியாலஜி இருக்கு அது இன்னும் நிறைய பேர் வஞ்சு திட்டிருக்கு இப்போ இது காடு மேல குற்றப்படுத்துற மாதிரி ஆகலையா காடு தான் இங்க தப்புப்ப காடு தப்பா படைச்சிருக்கிறாரு தான் அந்த தியாலஜி தப்புன்னு நம்ம சொல்றோம் பைப்ளிகல் தியாலஜி இது கிடையாது வேதம் வருத்த வேதாகவும் இது ஒரு நாளும் இப்படி சொல்லவே இல்லை ஸோ இதுதான் இவங்க கேட்க வேண்டிய ரைட் கொஸ்டின் கடவுளுக்கு தெரிஞ்சதுனால அவர் ப்ரீ ப்ரீ பிளான் பண்ணி வச்சு இப்படி சாப்பிடணுன்ட்டு அவரை அவர் கண்டிஷனை உருவாக்கி அவர் சாப்பிட வச்சாருன்னு கேட்டால் டெஃபினிட்டா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன் கிடையாது அதுக்கு நம்ம பதில் தியாலஜியில் அவர் சொல்ற பதில் வந்து இல்லை இல்லை காட் அப்படி செய்ய மாட்டார் ஏன் செய்ய மாட்டார்னா அதுக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் அப்படி ப்ரீ டிஃபைன் பண்ணி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாருனா இந்த சுயாட்சி கொடுக்குறது திரும்ப மீனிங்லெஸ் அப்ப அவர் சுயாட்சி ஒரு உண்மையும் உத்தமும் உள்ள நீதி உள்ள நியாயாதிபதியாகிய ஒரு காட் இப்படி ஒரு சுயாதீனத்தை கொடுக்குறாருனா அவர் இப்படி ஒரு ப்ரீ டெஸ்டினேஷன் பண்ணியிருக்கவே மாட்டார் பண்ண முடியாது முடியாது பண்ணுனார்னா ஹி இஸ் மேக்கிங் அ மிஸ்டேக் மிஸ்டேக் பண்ணார்னா அவர் காடு கிடையாது காடு கிடையாது ஸோ நம்ம காடு சுயாதீனத்தை கொடுத்துருக்கிறாரு இவர் அவனே அப்படி டிசைன் பண்ணல சாப்பிடுவாங்கிறதுலாம் அந்த கான்செப்ட்லாம் கிடையாது அவன் சாப்பிடக்கூடாது என்பது தான் அவர் திட்டம் அந்த சுயாதீனத்தினுடையதான மிக முக்கியமான விஷயம் நான் அவங்ககிட்ட அதை கொடுக்குறேன் நீ வார்த்தை ஈடுபடுகிறா இல்லையாங்கிறத நான் பார்க்குறேன் எக்ஸாக்டாக லவ் இஸ் த ஃபவுண்டேஷன் ஆஃப் பிப்ளிக்கல் தியாலி பிப்ளிகல் தியாலஜி ஓகே ஸோ இது தான் ஐ திங்க் ஓரளவுக்கு அந்த ஃபஸ்ட்டு இப்போ நான் இது இது தான் ஃப்ரேம் ஒர்க் நம்ம நாலு மூணு எபிசோடுக்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போது இந்த தியாலஜிக்கல் ஃப்ரேம் ஒர்க்கை வச்சு தான் ஆரம்பித்தோம் இந்த முதல் எபிசோட்லேருந்து பார்க்கறவங்க என்ன யோசித்து இருப்பாங்கன்னா ஒரு படைப்பு படைப்பினை சொல்ல சொல்லக்கூடிய கொள்கைகளுக்கும் ஒரு பரிணாம வளர்ச்சி கொள்கைக்கும் உள்ளதான வித்தியாசத்தை நம்ம எவல்யூஷன் தேரிக்கும் கிரியேஷனுக்கும் உள்ளதான வித்தியாசத்தை நம்ம பார்த்து எவல்யூஷனை பார்த்துட்டு வந்துகிட்டே இருந்தோம் ஸோ இதை பார்த்து முடித்தவங்க கண்டிப்பாக படைப்பு தான் உண்மை பரிணாம வளர்ச்சி இல்லைங்கிற ஒரு முடிவு வரவங்க அடுத்து இவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா அடுத்து வேற ஒரு சயின்ஸ் கோட்பாடு ஆர்கியாலஜி இப்படி போவாங்கன்னு தான் எதிர்பார்த்துருப்பாங்க ஆனால் இது அவருடைய அடுத்த கட்ட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான வெளியூர் நல்ல உள்ள எழுக்கக்கூடியதான இறையியல் பிரச்சனை இது வெளியேருந்து வரக்கூடிய இது படைப்பெல்லாம் அதிலேருந்து பைபிளில் இருந்து நம்ம சொல்லியிருக்கோம் இது பைபிளுக்குள்ளேருந்து எழுப்பக்கூடிய பிரச்சனைகள் தியாலஜி அதுக்குள்ளே உள்ளதான எது சரியான தியாலஜி அதை எப்படி படிக்கணும் அதை எப்படி புரிஞ்சுக்கணும் இதுக்கு விரோதமாக என்னென்ன காரியங்கள் இருக்குன்றதுக்கு பின்னாடி தான் இந்த ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் போகுது நம்ம மொத்த டிஸ்கஷன் அதை சுற்றி தான் அடிப்படையில் தான் இருக்குது அதன் அடிப்படையில் தான் இருக்கவும் போகுது இதை நீங்கள் முடிக்கும்போது ஒரு சிறந்த வேதாத்தில் உள்ளதான இறையியலை படித்திருக்கக்கூடியதான ஒரு திருப்தி உங்களுக்கு வரும்னு நான் நம்புறேன் ஆவியானவருடைய துணையோடு நான் நம்புகிறேன் நானும் ஆண்டவரை நான் பிலீவ் பண்ணுறேன் ரொம்ப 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 சந்தோஷம் பிரதர் நம்ம நிகழ்ச்சியோட முடிவுக்கு வந்திருக்கிறோம் கத்தருக்கு சித்தமானால் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம் இந்த மாதிரி காரியங்களை வைஸ் ஓ பைபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய சகோதரனுடையதான சேனல்லையும் நீங்கள் இதை பார்க்க முடியும் குறிப்பாக எங்கள் ரெண்டு பேருக்காகவும் எங்கள் ரெண்டு பேருடைய ஊழியங்களுக்காகவும் ஜெபிச்சு கொள்ளுங்கள் இன்னும் இந்த மாதிரி காரியங்களை கத்தார் கொண்டு வரணும் ரொம்ப சந்தோஷம் பிரதர் உங்களை சந்தித்தது கதர் மீண்டும் சந்திப்போம்